ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் பல திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். அதில் சிலவற்றை பதிவு செய்து நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முப்பத்தி ரெண்டு கோடி மதிப்பீட்டில் ஓசூர் இஎஸ்ஐ மருத்துவமனை முதல் சிசியா ஸ்கூல் வரை நாலு வழிச்சாலை, ஐம்பத்தேழு புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி மதிப்பீட்டில் கர்நாடகா எல்லை டிவிஎஸ் தொழிற்சாலை முதல் ராயக்கோட்டை சாலை வரை நாலு வழிச்சாலை, ஐம்பத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு கோடி மதிப்பீட்டில் ஒசூர் முதல் தளி சாலையில் எட்டு கிலோமீட்டர் நாலு வழிச்சாலை, நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று கோடி மதிப்பீட்டில் ஒசூர் அசோகா பில்லர் முதல் மணலவாடி வரை நாலு வழிச்சாலை, அஞ்சு புள்ளி எட்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் ஒசூரில் பழமையான எம்ஜிஆர் மார்க்கெட்டை இடித்து புதிதாக மார்க்கெட் கட்டிடம், மூணு புள்ளி ஒன்பது எட்டு கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் மீன் மார்க்கெட், சுமார் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் பேருந்து நிலையம், சுமார் நூறு கோடி மதிப்பீட்டில் நானூத்தி இருபது படுக்கரை கொண்ட ஓசூர் அரசு தலைமை மருத்துவமனை, பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் வணிக வளாக கட்டிடம், ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி மதிப்பீட்டில் ஓசூரில் மத்திய நூலகம், ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து நாலு கோடி மதிப்பீட்டில் ஓசூர் மாநகராட்சியில் பாத்தாள சாக்கடை திட்டம் என்ற ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் இந்த மூன்று ஆண்டுகளில் வரலாறு சிறப்புமிக்க பணிகளை வழங்கிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு.